அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து தன்னுடைய கருணையை வாரி வாரி இந்த உம்மத்துகளுக்கு, இந்த சமுதாயத்திற்கு, மனிதர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் நமக்கு நமக்கு அல்லாஹ் தர்ற கருணையினுடைய வெளிப்பாட்டை சொல்வதாக இருந்தால், இன்னைக்கு உலகத்துல எவனுமே சுத்தமா இல்லைங்க. பாவங்கள் தாறுமாறாயிடுச்சு. நல்லவர்களை வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். ஒழுங்கா சுத்தமா நடக்கிறவன் வந்து லட்சத்துல ஒருத்தன் தேர்வானாங்கிற அளவுக்கு உலகம் ரொம்ப தாறுமாறா போச்சு. இப்ப அல்லாஹ் அவன் கோபத்தை காட்ட நினைச்சான்னு வைங்க, ஒருத்தனுக்கும் ஒரு முடக்கு தண்ணி கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாதுல்ல. இவ்வளவு அநியாயம் நடந்த பிறகுங்க விட்டு வச்சிருக்காங்க உலகத்தை. அவனுடைய அளவற்ற அருளுக்கு எடுத்துக்காட்டு என்னது? இந்த உலகத்தை விட்டு வச்சிருக்காங்க பாருங்க, சும்மா அழிக்காம. எல்லா அநியாயம் விபச்சாரம் கொடி கட்டி பறக்கிறது, தண்ணி அந்த காலத்துல தாண்டி போயிட்டாங்க. இப்ப எல்லாம் ஹைடெக்ல போயிட்டு இருக்கிறது. விபச்சாரமா அதுல ஹைடெக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி வட்டியா அதுல ஹைடெக் வட்டியா போயிடுச்சு. இப்படி எந்த பிராடு, பித்தலாட்டம், போதை பொருள் எடுத்துக்கொண்டாலும் ரொம்ப அட்வான்ஸா போய் கொண்டிருக்கு உலகம். நல்லவனே பார்க்க முடியல. ஆனால் அல்லாஹ் என்ன பண்றான்? அவன் சப்போர்ட் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கிறான், அவன் பொறுமையா காத்துட்டு இருக்கிறான். இதுக்கெல்லாம் கூட காரணம் என்ன? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலவு யுஆஹிருல்லாஹு நாஸ பிதுல்மிஹிம் மா தரக அலைஹா மின் தாப்பா. இவர்கள் செய்கிற அநியாயத்திற்கு இந்த உலகத்தை பிடிப்பதாக இருந்தால் ஒரு ஜீவனையும் இந்த பூமியிலே நான் விட்டு வைத்திருக்க மாட்டேன். நான் பொறுத்திருக்கிறேன், உனக்கு டைம் தந்திருக்கிறேன், திருந்துவியாண்டு வாய்ப்பை தந்திருக்கிறேன், அந்த நேரத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன் சொல்லி திருமறை Quran ல அல்லாஹ் டிக்ளேர் பண்ணி காட்டுகிறான். இப்படி அல்லாஹ்வுடைய அருளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா, அப்படி கணக்கு வழக்கு இல்லாத அருளை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறதை ஒரு பக்கம் பார்க்கிறோம். இன்னொரு பக்கத்துல அவனுடைய கோபம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கருணை இல்லையா? வெறும் கருணையா போயிட்டா நீங்க என்ன நினைச்சிடக்கூடாது, சரியான ஏமாளியா இருப்பான் போல இருக்கு, என்ன செஞ்சாலும் அள்ளி அள்ளி தர்றேங்கிறான், தப்பு செஞ்சா கண்டுக்கிற மாட்டேங்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு ஒரு சொர்க்கம் தர்றேங்கிறான், சுபஹானல்லாஹ் அதுக்கு ஒண்ணு தர்றேங்கிறான், சரியான ஒரு மாதிரியான ஆளா இருப்பானோ அப்படின்னு நினைச்சீங்கன்னு வைங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் இருக்கிறது அவனுடைய கோபம். எந்த அளவுக்கு கோபப்படுறான், அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு எந்த அளவுக்கு போகுதுன்னு கேட்டா, சில நேரங்களில சில ஆட்கள் விஷயத்துல அவன் ஒரு முடிவு எடுக்கிறான், இவன் நிரந்தரமா நரகத்துல கிடப்பான், இவனுக்கு பர்மனன்ட் நரகம். அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல ரஹமானா இருப்பான், இந்த உலகத்துல ரஹீமா இருப்பான், மறுமையில போனீங்கன்னு வைங்க, அப்பதான் நான் என்னுடைய கோபம் என்னன்னு உங்கள்கிட்ட காட்ட போறான். என்னுடைய கோபம் எப்படி இருக்குங்கிற எப்ப தெரியும்? அந்த நாள் மஹ்ஷர் நாளைக்கு அப்புறம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவான் இல்லையா, நியாய தீர்ப்பு நாள். நியாய தீர்ப்பு நாளைக்கு பிறகு அவன் யார் மீது கோபப்பட்டானோ, இந்த எல்லை கோட்டை தாண்டிட்டான் பாருங்க, இந்த எல்லை கோட்டுக்கு இங்கிட்டு இருக்கிறவன் இதெல்லாம் கருணை காட்டி போறான். எல்லை கோட்டை தாண்டி இங்கிட்டு வந்துட்டான்னு சொன்னா அவன் அல்ல என்ன பண்றான்னு கேட்டா, நரகம்னு ஒண்ணு சித்தரிக்கிறான், ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். நரகம்டா என்ன?
முழுக்க முழுக்க நெருப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் இந்த உலகத்துல அனு அனுபவிக்கிற நெருப்பு இருக்குதே, அடுப்புல அடுப்புல தீ மூட்டுகிற நெருப்பு, இந்த நெருப்பை விட பல்லாயிரம் மடங்கு வெப்பமுடையதாக்கும் நரகத்தினுடைய நெருப்பு. அவ்வளவு பெரிய வெப்பம் அதிகம் அதிகமான நெருப்பை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், மூட்டி வைத்திருக்கிறான். அதான் நரகம் என்பது. அந்த நெருப்புக்குள்ள கொண்டே நம்மளை போட்டா என்ன கதிக்காவும்? நெருப்புக்குள்ளேயே போடுறதா இருந்தா ரொம்ப கருணை உள்ளவன் போடுவானா? கருணை உள்ளவன் தான். அந்த கருணை எங்க காட்டுறான்னு கேட்டா, இந்த கோட்டோட நின்றுகிட்டியா கருணை. எப்படி கருணை? இந்த உலகத்துல போலையும் பண்ணி போட்டு சொர்க்கத்துல கொண்டே விடுறான். எப்படி விடுறான்? எதெல்லாம் இந்த உலகத்துல ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் தாண்டி ஆயிரம் லட்சம் கோடி மடங்கு கிடைக்குது. லஹும் ஃபீஹா மா தஸ்தஹிஹில் அன்ஃபுஸ், மனசு விரும்புனதெல்லாம் அங்க கிடைக்குமா. சொர்க்கம் நம்மளை அனுபவிச்சு அனுப்பிட்டான்னு வைங்களேன், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சொர்க்கம் ஒரு விருதுநகரை விட பெருசா இருக்கும். ஒரு ஆளுக்கு கிடைக்கிறது, மொத்தத்தை கிடைக்கிறது சொல்லல. ஒரு விருதுநகர்ல ஒரு ஜான் இடத்துக்கு சண்டை போட்டு இருக்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடிய சொர்க்கம் எப்படி இருக்கு? சாரிவு, விரைந்து வாருங்கள். அல்லாஹ் சொல்லிக்க கூப்பிடுறான் உங்களை. சாரிவு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய மன்னிப்பை நோக்கி விரைந்து வாருங்கள். ஓ ஜன்னத்தின் சொர்க்கத்தை நோக்கி விரைந்து வாருங்கள். சொர்க்கம் எவ்வளவு பெருசு தெரியுமா? உங்களுக்கு தர்ற சொர்க்கத்தை சொல்லல அல்லாஹ் பொதுவா அருளுஹா அருள் சமாவாத்தி உள்ளது, இந்த வானம் பூமி எல்லாம் சேர்ந்து எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு சொர்க்கம். இந்த முடியாத பூமியிலேயே நமக்கு வந்து ஏக்கர் கணக்கில் வச்சுக்கிட்டு இருக்கிறோமே, இந்த பூமி வானத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா இது என்னது? இந்த பூமியையும் ஒரு கடுகையும் ஒப்பிட முடியுமா? இந்த பூமியையும் ஒரு கடுகையும் வச்சா கிட்டத்துல வச்சா ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? அந்த கடுகு எவ்வளவு சின்னதா இருக்கிறதோ அதை விட சின்னது இந்த பூமி. இந்த பிரபஞ்சத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால், இந்த வானத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால் இந்த பூமி ஒண்ணுமே இல்லை. இவ்வளவு பெருசு சொர்க்கம்ங்கிறான் அல்லாஹ். அப்ப அதுல ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விருது தரமாட்டானா? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மதுரை கிடைக்காதா? அப்படி கிடைக்கும் சொர்க்கம் என்பது. அவ்வளவு பெருமாண்டமான இடத்தை கொடுத்து உயரமான இடத்துல, உயரத்துல சிறு சின்ன எப்பவுமே இருக்கும். எதுக்கு ஊட்டிக்கு போறீங்க? உயரமா இருக்கிறதுக்கு போறீங்கல்ல. பள்ளமான இடத்தில் இருப்பதை விட உயரமான காஷ்மீருக்கு போனா குளு குளுன்னு இருக்கும். உயரமான ஊட்டிக்கு ஏறினீங்கன்னா குளு குளுன்னு இருக்கும். உயரமா இருக்கிற கொடைக்கானலுக்கு போனா குளு குளுன்னு இருக்கும். உயரமான இடத்திலே தோட்டங்கள் அமைக்கப்பட்டு எல்லாமே ஊட்டியா இருக்குமே. ஆளுக்கு ஒரு ஊட்டி காத்துக்கிட்டு இருக்கிறது, ஆளுக்கு ஒரு கொடைக்கானல். நம்ம செஞ்ச அற்பமான அமல்களுக்கு அல்லாஹ் தரப்பக்கூடிய என்னது? ஏசிலாம் அங்க தேவையில்லை, இயற்கையாவே ஏசி. அந்த மாதிரியான ஒரு பாக்கியங்களை அல்லாஹ் தந்து அதுல என்ன செய்யறான்? அரண்மனைங்கிறான், மாளிகைங்கிறான், திண்டுங்கிறான், தலவாணிங்கிறான், கிண்ணம்ங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான், கனிகள்ங்கிறான். நினைச்சது நினைச்சா கிட்ட வந்து நிக்கும்.
சுத்தி அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு ஆளுக்கு பணிவிடை செய்வதற்கு வானவர்களும் சிறுவர்களும் சுற்றி சுற்றி வருவார்கள். இப்படி ஒரு தாறுமாறா கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு முடிவே கிடையாது, அதுக்கு அழிவே கிடையாது, சாவே கிடையாது. இங்க சளி ஓடும் வந்துகிட்டு, அங்க சளி வராது. இங்க திண்டா பாத்ரூம் போகணும், குடிச்சா பாத்ரூம் போகணுமா இல்லையா? சாப்பிட்டு பண்ணு செய்யணும், அப்புறம் கக்கூசுக்கு போகணும். அங்க அதுவும் கிடையாது. சாப்பாடு பாட்டுக்கு ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு, எங்க போச்சுன்னு தெரியாது. அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அதை வேற விதமாக எரிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கி அதை வெளிக்கு போறது ஒண்ணுக்கு போற பேச்சே அங்க கிடையாது. எந்த விதமான அசிங்கங்களும் கிடையாது, எந்த விதமான அருவருப்பும் கிடையாது. அப்படியான முறையில ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் தந்து வச்சிருக்கிறான். அப்படி சொகுசா சாய்ந்து கொண்டு இந்த உலகத்துல என்னென்னலாம் வேணும்னு புருஷமார்ட்ட கேட்கறீங்களோ இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் தாண்டி அப்படி தங்க காப்புகளை அப்படி அடுக்குவான் அல்லாஹ். ஒரு வளையலுக்கு சண்டை போடுறீங்கள, அல்லாஹ் என்ன செய்வான், அடுக்குவான். இங்க இருந்து இங்க வரைக்கும் தங்க காப்பு அதெல்லாம் சொல்லி காட்டுவான் அல்லாஹ். பட்டு ஆடைக்கு தானே ஆசைப்படுறீங்க, ஓ லிபாசு உம்பியா ஹரீர், அங்க எல்லாத்துக்கும் பட்டு, ஆம்பளைக்கும் பட்டு, ஆம்பளைக்கு இங்க தடை. அங்க என்னது, ஆம்பளையும் பட்டாடை அணிஞ்சுக்கிட்டு மின்னிக்கிட்டு வருவாரு, பொம்பளைக்கும் பட்டாடை. பட்டு வேணுமா, நகைகள் வேணுமா, அலங்கார பொருள்கள் வேணுமா, கட்டில் வேணுமா, திண்டு வேணுமா, நினைச்சதெல்லாம் கிடைக்கும். இப்படி அள்ளி ஒரு பக்கம் போடுறான் அல்லாஹ். இந்த கருணைக்கு அப்புறம் கோபத்தை பார்த்தா அதுக்கு போட்டி போடுற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா கருணை, இத்தனை இந்த கருணை யாரு காட்டுறான்? சும்மா அற்ப அளவுல நல்லவனா நடந்துகிட்டவனுக்கு. பெருசா நூறு சதவீதம் நல்லவன் யார் நடந்தா? யாருமே நடக்கல. சும்மா சின்ன சின்ன காரியங்கள் பண்ணியிருக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தவத்துல யாரும் செலவழிக்கல. இப்படி சின்ன சின்ன அளவுல நல்லவனா நடந்தீங்க பாருங்க, அவனுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுக்குறான். உங்ககிட்ட பார்க்க போனீங்கன்னு சொன்னா நெருப்பத்துக்கு வைத்து முழுக்க முழுக்க நெருப்பு அதுல போட்டு அல்ல வறுக்கிறான். போத்திக்கிறதுக்கு போர்வை கேட்டா அது நெருப்பா இருக்கிறது, குடிக்க தண்ணி கேட்டா சீலு தான். சீலு சலம் குடிக்க இயலுமா? சீலையும் தண்ணியாடா வேணு, ருக் இந்தா ருசிச்சு பார். இன்ன காந்தல் அசீசுல் கரீம், ரொம்ப கண்ணியமானவன் சொல்லிக்கிட்டு இருந்தியே, ரொம்ப மரியாதைக்குரியவன் நினைச்சிட்டு இருந்தியே, ருசிச்சு பார். அல்லாஹ் சொல்லுவான், குடிக்குவான், உள்ள இறங்காது. உள்ள இறங்குனாலும் என்ன செய்யுமா? தொண்டையை அறுக்குமா, துண்டு துண்டா நறுக்கிருமா. அந்த மாதிரி இருக்கும், உள்ள இறங்காது. அந்த மாதிரி கொதிக்கிற நீர் எப்படி கொதிக்குமா? செம்பு போல கொதிக்கும். தண்ணீர் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பாரணி கிட்ட தான் தாங்கும், அதுக்கு மேல தாங்காது, அதுக்கு மேல கொதிக்காது. ஆனால் செம்பு இருக்கு பாருங்க, அது வந்து அதிகம்.